தங்கராஜ்
வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிருக்கோம்.
எனக்காகவா? What what எப்பவுமே எதுக்குமே அடுத்தவங்களையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற எனக்கு இப்படி ஒரு ப்ரமோஷனா? சரி சரி, எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்காக நீ ஆனந்த் கிட்ட தூது போகணும்.
அதாவது பகிரங்கமா ஒத்துக்க முடியாத தோல்விய ரகசியமா ஒத்துக்கிட்டதா ஆனந்த் கிட்ட நான் போய் சொல்லணும், அவ்வளவுதானே நினைச்சேன். ஒரு வாரம் கழிச்சு வருவீங்கன்னு நினைச்சேன். ஆனா ஒரு மணி நேரத்திலேயே நீங்க திருந்துவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சொல்றதை கேள் தங்கராஜ், ayyappan விஷயத்துல ஆனந்த் விளையாடுறது ரொம்ப ஆபத்தானது. அந்த முயற்சியில அவன் ஈடுபட விடாம நீ தான் தடுக்கணும்.
பாலு.
ஆமா தங்கராஜ், இந்த சோதனையால ஆனந்துக்கு எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாதுங்கிற நல்லெண்ணத்துலதான் இத சொல்றேன். தயவு செய்து ஆனந்த் இந்த ஆராய்ச்சியில இறங்க வேண்டாம்னு சொல்லு.
ஆனந்த், நீ பதினெட்டாம் படிய பத்தி அடிச்ச லெக்சர் இருக்கே, அடேங்க அப்பா, top class A one excellent. அந்த பயந்தாங்கோழி பாலு பயல வெறுப்பேத்துறதுக்காகத்தானே இப்படி ஒரு சேலஞ்சு பண்ண. அவ என்னமோ நீ நெசமாத்தான் சபரிமலைக்கு போக போறதாகவும் அதனால உனக்கு ஏதாவது தீங்கு ஏற்படுமோன்னு நினைச்சு பயந்துகிட்டு உன்னை தடுக்க சொல்லி என்ன தூது அனுப்புறான்ப்பா. நீ அவனை உசி போடுறதுக்காகத்தான் இப்படி ஒரு உடாந்த விட்டேன்னு அவருக்கு தெரியவே தெரியல. அப்பா, அப்படி ஏதாவது ஒரு ஐடியா இருந்தா தயவு செஞ்சு அதை மாத்திக்க. ஏன்னா ayyappan கலியுக தெய்வம், உடனே தண்டிச்சிரும்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஏய், கீழே இறங்குடா. ஏன் ayyappan எனக்கு தண்டனை கொடுத்துருவாரா?
சாமியா, பாசிமணி ஊசிமணி பவளமணி எல்லாம் இருக்கு சாமியா. உன் ஜோடி கொண்டு வாங்கிட்டு போ சாமியா. நல்ல துளசி மாலை இருக்கு சாமியா.
ஜோடிக்கா இவனுக்கு ஒரு மாலை போடுமா?
யாரு இவருக்கு மாலையா?
இந்தா, பாருமா, மாலை போட்டினாதான் காசு.
மாலை போட்டா காசா?
போடு.
போடுங்க சாமியா.
ஐயோ, இந்தா. டேய், என்ன சொன்ன? ayyappa எனக்கு தண்டனை கொடுத்துருவான்னு சொன்னல, இப்ப நான் உனக்கு தண்டனை கொடுத்துட்டேன்டா. சபரிமலைக்கு நீ என் கூட வர.
ஆஹா, சபரிமலை நல்ல மலை சாமி, போயிட்டு வா சாமி.
ஐயோ, அந்த பக்கம். ayyappa, இது என்னப்பா சோதனை?
மீனாட்சி மீனாட்சி, <laughs> இதுதான் துறை, இதுதான் என் மனைவி, ஆ ஒய்ஃப்.
வணக்கம்.
வணக்கம்.
துறைக்கு டேபிள்ல டிஃபன் எல்லாம் எடுத்து ரெடி பண்ண. வாங்க சாப்பிட போ.
What?
Your breakfast.
Breakfast? First brush my teeth, then I will take the breakfast.
என்ன சொல்றாரு?
அப்பா, பல்லு விளக்கிட்டு குளிச்சிட்டு அப்புறமா டிஃபன் சாப்பிடுறேன்னு சொல்றாரு.
பாப்பா, இந்த ஆளோட அப்பன் பெரிய துறைக்கு இந்த மாதிரி பழக்கம் எல்லாம் கிடையாது. இவன் என்ன ஒரு கெட்ட பழக்கத்தை சொல்றானே. சரி தொலையட்டும், அவன் பல்லு தானே தேய்ச்சிட்டு போட்டு நமக்கு என்ன நட்டம்?
Where's my room?
தெரியுது தெரியுது. எனக்கு எங்க ரூம்னு கேக்குறீங்களா? மேல கூட்டு போயேன்டா.
Please come sir.
Okay, thanks.
தேக்கு பார்த்து.
Please come sir. This is your room.
Hmm.
Make yourself comfortable.
Sir, you can remove this picture? I don't like this.
Okay.
Okay. No, madam, please eat this.
ah
என்ன சொல்றாரு?
அம்மா, ரொட்டி வேணாமா, இட்லி தோசை சாம்பார் எல்லாம் வைங்கன்னு சொல்றாரு.
ஓ, இட்லி அவருக்கு பிடிக்குமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இரு இரு, உன்னை மறந்துட்டமே. பிஎஸ் சீக்கிரம் வாயா.
ஐயா
என்ன ஐயா பையா, இவன் ஒருத்தையா என்னது பாதிய காணோம். சரி அப்புறம் பேசிக்கிறேன் வை.
What's this one nonsense?
Ah,
I don't like this. Take it.
Whisky வேணாம், பிராந்தி வேணுமா?
I don't drink at all.
ஐயோ ஒண்ணுமே வேணான்றார.
ஆமா, இதெல்லாம் வேணாம், எடுத்துட்டு போங்கன்னு சொல்றாரு.
எடுத்துட்டு போயிடியா, எடுத்துட்டு போயிடியா.
ஆ,
ஜாக்கிரதையா ஐயா.
சாம்பார் சாப்பிடுங்க.
சாம்பார் போடு, சாம்பார் போடு. அடாடாடாடா, விஸ்கி வேணாங்கிற வெள்ளைக்காரன் இவன் தாயா. சின்னத்தர, உங்க பேர் என்ன? ஆனந்த ஐயா பேரை கொஞ்சம் கேளு.
He is asking your name.
My name is Ayyappa.
அந்த பெயரே உச்சரிக்காம சபரிமலைக்கு போறேன். விரதம் இல்லாம, பக்தி இல்லாம, மாலை போடாம அந்த பதினெட்டு படியை மிதிச்சு காட்டுறேன். இது சேலஞ்ச்.
What? என்ன பேர் சொன்னீங்க? What's your name?
My name is Ayyappa.
என்னது ஐயப்பனா? ஆள் அரவம் இல்லாத சபரிமலை காட்டுக்குள்ள இருக்கிற ayyappan ஆஸ்திரேலியா வரைக்கும் போயிட்டானா?
உலகம் பூரா அவனுக்கு சொந்தமானதுங்க. அவன் எங்கேயும் இருப்பான்.
வேலை வெட்டியே இல்லாதவன் போல இருக்கு. அப்படி ஒரு கடவுள். ஆ பேசுவோம்.
அப்பா, இப்படி கொஞ்சம் வரீங்களா? Excuse me. அப்பா, அவன் பேரைய நான் சொல்ல மாட்டேன்.
ஆ ஏன்
அந்த பேரைய சொல்றதுல காலையில சபதம் பண்ணிட்டு வந்திருக்கேன்ப்பா.
இவன் யாரா பொழைக்க தெரியாத பையன். அவன் காசுலதான் நீ மேல்நாட்டுல போய் படிக்கணும். அவன் எஸ்டேட் நம்ம கிட்ட இருக்கணும். இல்லைன்னா வேற யாருக்காவது எழுதி கொடுத்துட்டு போயிட போறான். ஒப்புக்காக சொல்றா. அவன் முகம் சுளிக்காம இருக்கணும்னா ஆமா ஆமா ஆமான்னு சொல்ல வேண்டியதானே.
சரிப்பா.
ஆ.
ஹாய் லதா.
ஹாய்.
டேய், நேத்து நானும் லதாவும் நைட் ஷோ சினிமாக்கு போயிருந்தோம். ஒரு வித்தியாசமான ட்ரெஸ்ல வந்திருந்தா. அந்த ட்ரெஸ்ல உட்கார்ந்து படம் பார்க்கும்போது ஒரு கிக் இருக்கு.
போங்க ஆனந்த், இதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்கிறது இல்ல. இத போய் இந்த சாமியார் கிட்ட சொல்றீங்களே, இத கேட்டுட்டு என்ன செகண்ட் ஷோக்கு வான்னு கூப்பிடவா போகுது?
பாலுசாமி, ஆனந்த், நீயும் லதா என்ன சொன்னாலும் சரி, ஒரு பெண் பிறந்த மேனியோட நின்னா கூட ஒரு ஐயப்ப பக்தனோட மனசை சபலப்படுத்தவே முடியாது.
பாலுசாமி, சாமி சரணம்.
சாமி சரணம்.
நான் உங்களை கிளாஸ் பிரேக் விட்டோன்னு தேடினேன்.
சாமியை தேடி மாமி வந்திருக்கு. ஆமா, ஐயப்ப சாமிக்கு தான் பெண்களை கண்டாவே பிடிக்காத, இங்க எப்படி?
நான் அறிவாளிங்க கிட்ட மட்டும்தான் பேசுறது வழக்கம். சொல்லிட்டேன்ல, ஒதுங்கிடணும். இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. பாலுசாமி, ayyappan கோயிலுக்கு இதை கொடுத்து அனுப்பதான் நான் உங்களை தேடினேன். சன்னிதான உண்டியல இதை சேர்த்துருங்க.
ஏன் மாமி, ayyappan கோயிலுக்கு காணிக்க பணம் கொடுத்து அனுப்புறீங்களே, அங்க லட்சக்கணக்கான பேர் வந்து உண்டியல பணம் கொட்டுறாங்க. இதுல உங்க பணம் தானே அந்த ஐயப்பனுக்கு எப்படி தெரியும்?
பணத்தை பத்தி புரிஞ்சுக்கிறாரோ இல்லையோ, ஆனா பக்தர்களோட மனசை பத்தி ஐயப்பனுக்கு நல்லாவே தெரியும். இந்தாங்க சாமி.
ஆமா, அங்க இருக்கிற ஐயப்பனுக்கு இங்க இருக்கிற உங்க மனசு தெரியும்னா இந்த பணத்தை ஏன் அங்க கொடுத்து அனுப்புறீங்க? இங்க இருக்கிற பிள்ளையார் கோயில போட்ட வேண்டியதானே?
எம்ஏக்கு வர கணக்க எல்கேஜி ஸ்கூல் பையனுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு எனக்கு சக்தி இல்ல. நான் வரேன் சாமி. சாமி சரணம்.
சாமி சரணம்.
டேய், மாமிக்கு சாமி இல்லைங்கிறத ப்ரூஃப் பண்ணலாம் வாங்கடா.